அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய காணொளி என்ன அப்படின்னா, kumarakuruparar அருளிய மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ். இந்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் இந்த நூலில் இரண்டு பாடல்களில் மள்ளர் இனத்தாரை பற்றி பதிவு செய்திருப்பதை நாம் அறிய முடிகிறது. முதலில் இந்த kumarakuruparar யார் என்பதை பற்றி நாம் ஒரு சில வரிகளில் அறிவோம். kumarakuruparar பாண்டிய நாட்டில் உள்ள திருவைகுண்டத்தில் சண்முக சிகாமணி கவிராயருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தவர்தான் இந்த kumarakuruparar. இவர் இந்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் என்கிற நூல் மட்டும் அல்ல, பிற நூல்களையும் அவர் எழுதியிருக்கிறார். அது என்னென்ன நூல் என்றால், மீனாட்சியம்மை குறம், மீனாட்சியம்மை இரட்டைமணி மாலை, மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம், திருவாரூர் நான்மணி மாலை, முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ், சிதம்பர மும்மணி கோவை, சிதம்பர செய்யுட்கோவை, சிவகாமியம்மை இரட்டைமணி மாலை, காசி கலம்பகம், சகலகலாவல்லி மாலை என்று பல்வேறு நூல்களை அவர் எழுதியிருக்கிறார். பேராசிரியர் பெருநாவலர் பு. சி. புன்னைவனநாத முதலியார் அவர்களினுடைய சொற்பொருள் விளக்க உரையுடன் சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தாரால் மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நூல் எதற்காக எழுதப்பட்டது என்றால், மதுரையில் வீற்றிருக்கக்கூடிய அந்த மீனாட்சி அம்மை, அந்த மீனாட்சி அம்மையை குழந்தையாக பாவித்து போற்றி எழுதப்பட்ட நூல்தான் இந்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ். இந்த நூலில் இரண்டு பாடல்களிலே மள்ளர், கடைஞர், கடைசியர் பற்றிய பதிவுகளை அவர் பதிவு செய்திருக்கிறார். இந்த மள்ளர் வேளாளராக நெல் வயலில் எருமைகளை தாம்பு பூட்டி நெற்போர் அடிப்பார்கள் என்ற காட்சியையும், மேகம் போன்று கருமையான உடம்பை உடைய கள் குடித்த மள்ளரும், வளையல்கள் அணிந்த கடைசியர் என்கிற மகளிரும் வயலில் வேலை செய்வார்கள். ஐராவதம் என்கிற அந்த தெய்வ யானையும் காமதேனுவும் கரும்பு வயலில் வந்து மேயும் என்கிற இந்த காட்சியையும் இவர் இந்த இரண்டு பாடல்களிலே பதிவு செய்திருக்கிறார். அது என்ன பாடல், அந்த பாடல் சொல்லக்கூடிய பொருள் என்ன என்பதை பற்றியெல்லாம் நாம் பார்ப்போம். வாருங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள், தொலைதூரத்தில் இருந்தாலும்.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் தாளப்பருவம், இதில் 27வது பாடல். இந்த பாடல் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, மள்ளர் எருமைகளை பிணைத்து நெற்போர் அடித்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை இந்த பாட்டில் வச்சிருக்கிறாங்க. அந்த பாடல் என்ன? வார்குன்று இரண்டு சுமந்து ஒசியும் மலர் கொம்பு அணையார் குழல் துஞ்சும் மழலை சுரும்பர் புகுந்து உலக்க மலர் தாது உகுத்துவான் நதியை தூர்க்கும் பொதும்பில் முயல் களை மேல் துள்ளி உகழும் முசுக்களையின் துளனிக்கு ஒதுங்கி கழனியின் நெல் சூட்டப்படப்பை மேய்ந்து கதிர் போர் குன்று ஏறும் கரு முகிலை வெள்வாய் மள்ளர் பிணையலிடும் பொறுகோட்டு எருமை போத்தினொடும் பூட்டி அடிக்க இடி குரல் விட்டு ஆர்க்கும் பழனத்தமிழ் மதுரைக்கு அரசே தாளோ தாளேலோ அருள் சூழ் கொண்ட அம் கயல் கண் அமுதே தாளோ தாளேலோ என்று சொல்லக்கூடிய பாடல். இந்த பாடல் சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, கச்சு அணிந்த இரண்டு முளைகளாகிய மலைகளை தாங்கி துவள்கின்ற மலர்களை உடைய கொம்பு போன்ற பெண்களின் கூந்தலில் மழலை இசையுடன் கூடிய வண்டுகள் நுழைந்து கலக்க மலரில் உள்ள மகரந்த பொடிகள் சிதறி ஆகாய கங்கையை மேடாக நிரப்புகின்ற பூஞ்சோலையில் முயலை உடைய சந்திரன் மேல் துள்ளி குதிக்கும் ஆண் குரங்கின் ஆரவாரத்துக்கு பயந்து வயல்களில் உள்ள நெல் அடித்த வைக்கோல் போர்களில் மேய்ந்து கதிர்களை உடைய போரின் குன்றில் ஏறுகின்ற கரிய மேகத்தை போன்ற எருமைகளை வெள்ளை வாயை உடைய மள்ளர்கள் பிணைத்து தாம்பு கட்ட போர் செய்யும் கொம்புகளை உடைய எருமை கடாக்களை கொண்டு தாம்பு அடிக்க இடியின் ஒளி முழக்கம் உடைய வயல்களை உடைய தமிழ் பயிலும் மதுரைக்கு அரசியே அருள் சூழ் கொண்ட அங்கையர்க்கண் அமுதே தாளோ தாளேலோ என்று சொல்லக்கூடிய பொருளாக நாம் பார்க்குறோம். என்னன்னா, kumarakuruparar மள்ளர் இனத்தார்கள் வேளாளராக வயல்களில் நெற்போர் அடிப்பதை விளக்குவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அடுத்த பாடல் என்ன? அதே மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் முத்த பருவத்தில் பாடல் 49இல் கடைஞர் கடைசியர் இவர்களும் மள்ளர் குலத்தினர் என்று சொல்லக்கூடிய செய்தியை இந்த பாடலில் வைத்திருக்கிறாங்க. அந்த பாட்டு என்ன அப்படின்னா, பின்னல் திரைக்கடல் மதுக்குடம் அறத்தேக்கு பெய்முகிழ் கார் உடல் வெண் பிறை மதிக் கூன் குய கைக் கடைஞரொடு புடை பெயர்ந்து இடை நுடங்க ஒல்கு மின்னல் தடித்து கரும் பொன் தொடி கடைசி மெல்லியர் வெரீஇப் பெயரா வான் மீன் கணம் வெருக்கொள்ள வெடி வரால் குதிகொள்ளும் விண் புலம் விளை புலம் எனக் கன்னல் பெரும் காடு கற்பகக் காட்டு வளர் கடவுள் மா கவளம் கொள காமதேனுவும் நின்று கடைவாய் குதட்டக் கதிர்க்குலை முதிர்ந்து விளையும் நெல் படப்பை மதுரைப் பதி புறப்பவள் திருப்பவள முத்தம் அருளே செல் வைத்த ஒண் கொடியை வலம் வைத்த பெண்கொடி திருப்பவள முத்தம் அருளே என்று சொல்லக்கூடிய பாடலாக நாம் பார்க்குறோம். இந்த பாடல் சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, பின்னுதல் போன்ற அலைகளை உடைய கடலாகிய கல்குடம் முழுவதும் தீர்ந்து போகும்படி குடித்து வயிறு நிரம்பிய மழை பொழிகின்ற மேகம் போன்ற கரிய உடம்பையும் வெள்ளிய இளம்பிறை போன்று வளைந்த அரிவாளையும் கையில் கொண்ட மள்ளர்களுடன் இடம் விட்டு பெயர்ந்து இடை அசைய மிளிர்கின்ற ஒளியை உடைய மின்னல் போன்ற கரிய பொன் வளையல்கள் அணிந்த கடைசியர் மகளிர் பயந்து விலகும்படியும், நட்சத்திர அதாவது கூட்டம் பயமடையும்படி, வரால் மீன்கள் துள்ளி குதிக்கின்ற வான இடத்தை விளை நிலமென்று சொல்லும்படி, கரும்பு பெருங்காட்டில் கற்பகச் சோலையில் வளர்கின்ற தெய்வ யானையாகிய ஐராவதம் கரும்பை உணவாக கொள்ளவும், காமதேனு என்கிற பசு நெற்பயிரை மேய்ந்து தனது கடை வாயை அசைக்கவும், நெற்கதிர்கள் முற்றி விளைந்துள்ள செந்நெல் வயல்களை உடைய மதுரை தலத்தை காக்கும் அரசியே, அழகிய பவளம் போன்ற வாயின் முத்தம் அளித்தருள்க. கயல் மீன்களை கண்ணாக கொண்ட ஒளிர்கின்ற வளையல்கள் அணிந்த பெண் கொடியே திருப்பவள முத்தம் அருளுக என்று சொல்லக்கூடிய பொருளாக நாம் பார்க்குறோம். என்ன அப்படின்னா, இந்த செய்யுளுக்கு விளக்க உரை எழுதிய பேராசிரியர் புன்னைவனநாத முதலியார் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மள்ளர்களினுடைய உட்பிரிவாகிய கடைஞர் இவர்களும் மள்ளர் என்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக நாம் பார்க்க முடிகிறது. ஆக மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் என்கிற நூலிலே இரண்டு பாடல்களில் நாம் வேளாண்குடி உறவுகளை பற்றிய செய்திகளை அறிய முடிகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த காணொளியில் இதுபோன்ற இன்னும் கூடுதலான தகவல்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.